இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி இன்வைட் வந்தப்போ எனக்கு தெரியும் இன்றைக்கி எயிட் நவம்பர் என்னோட சன் பர்த்டே. அப்படி இருந்தும் நான் வந்து சரி சிண்டா வந்து ஒரு அஹ், ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க வாலண்டியர்ஸ்க்குங்கிறப்போ வந்து yeah miss being with him right now, but still I want to give இந்த முயற்சிக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு தான் நான் இங்கே இன்றைக்கி இருக்கேன்.
ரெண்டு வருஷமாக வந்து நான் வாலண்டியர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து என்னோட தெம்பனிஸ் கம்யூனிட்டி சிசியில் வந்து நான் என்னோட அம்மாவும் நானும் வந்து என்னோட தங்கச்சி, என்னோட தம்பி கூடயும் என்னோட அக்கா கூடயும் வந்து வாலண்டியர் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து தீபாவளியோட ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேனா போர்டை வந்து உதவி செஞ்சேன் சின்ன பிள்ளைங்களுக்கும் முதியவர்களுக்கும். ப்ரீ ஸ்கூல் டீச்சருக்கு படிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சிண்டாலேருந்து இன்னும் நிறையா வாலண்டியரிங் ப்ரோக்ராம்ஸில் ஜாயின் பண்ணலான்ட்டு ஆர்வமாக இருக்கேன்.
வணக்கம், என் பேர் அபர்ணா. நான் வந்து சிண்டால வந்து தொண்டூழியம் செஞ்சுட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து செஞ்சுட்டு வரேன். ஆஹ் முதல்ல நான் வந்து புக் விசார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான திட்டத்துக்கு வந்து ஒரு வாலண்டியராக இருந்தேன். அதில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து லிட்ரஸி, அதாவது ஏர்லி ரீடிங் ப்ரோக்ராமில் வந்து ஒரு வாலண்டியராக இருந்தேன். அது ரொம்ப ஒரு அருமையான அனுபவமாக இருந்தது. ஆஹ் அதற்கப்புறம் இந்த வருஷம் வந்து நான் ப்ராஜெக்ட் கிவ் மூலமாக ஒரு கார்ப்பரேட் கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட் பார்ட்னராக இருக்கேன். ஸோ ரெண்டு தரத்துலையும் இருந்திருக்கேன். அண்ட் இது ஒரு அற்ப அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நமக்கு என்ன வந்து டேலண்ட் இருக்குன்னு தெரில, நமக்கு என்ன ஹாபி இருக்குன்னு தெரில. இந்த மாதிரி தொண்டூழியம் பண்ணும்போது நம்மளே நம்மளை வந்து அறிய ஒரு நல்ல வாய்ப்பு இது.
சிண்டா வந்து தோற்றுவித்ததே வந்து தொண்டூழியர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொண்டூழியர்கள் சேர்ந்து தான் இதை தொடங்கினாங்க இந்த அமைப்பை. இன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய தொண்டூழியர்கள் சிண்டாவுடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய திட்டத்துக்கும் உயிர் நாடியாக இருக்கிறாங்க. இந்த தொண்டூழியர் விழா வந்து நம்ம வந்து பல வருடங்களாக கொண்டாடிட்டு வந்தால் கூட கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதை மாற்றி அமைத்திருக்கின்றோம். ஒரு விழாவாக, ஒரு கொண்டாட்டமாக. இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், பல நேரங்களில் நம்முடைய தொண்டூழியர்கள் அவர்களுடைய நேரத்தையும் அவர்களுடைய உழைப்பையும் அதையும் தாண்டி அவர்களுடைய அந்த உள்ளார்ந்த உணர்வு இருக்கு இல்லையா, நாம் வந்து நம்முடைய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக ஒரு கை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த உள்ளார்ந்த உணர்வை நாம் கொண்டாட வேண்டும். இது வந்து ஒரு அங்கீகாரமாகவும் அமைகிறது நம்முடைய தொண்டூழியர்களுக்கு. உங்களுடைய அந்த சேவை இன்னொருவருக்கு, ஒரு ஒரு மாணவருக்கோ ஒரு குடும்பத்திற்கோ ஒரு பெரும் பங்காற்றுகிறது. அதே நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து இதை செய்ய வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளையும் இந்த விழா முன்வைக்கின்றது.
I think that volunteerism has a great future in Singapore, especially in the context of a We First society. So what we are really wanting to do is to build a society where people come together, support each other, um, and be stronger together. And doing that also means that it benefits the individual. So we've got to find different ways and means uh, to enable this to happen. And you will have seen that in successive budgets, uh, where the government encourages self-help groups as well as other community organizations to do more. And we want to create opportunities for those who want to volunteer, whether as individuals or as corporates, to be able to come forward, and we match the ones who want to give with the ones who are in need.